எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ளங்கி விதை. இது வந்து வெங்காய விதைங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். முள்ளங்கி விதை, வெங்காய விதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதை வச்சு நம்ம வந்து ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு, உடல் சோர்வு, கைகால் நடுக்கம், விந்துகளின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கத்தான் இப்போ வந்து ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோங்க. நிறைய ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா தவறான உணவு முறை, மன அழுத்தம் மற்றும் தவறான பழக்கத்தினால நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேருக்கு ஆண்மை தொடர்பான பிரச்சனைகள் வந்து நிறையவே இருக்குது. அவங்க வந்து இதை வெளியிலையும் சொல்ல முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுற, வெளியில் சொன்னால் எதுவும் நினப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இதை வெளியிலையும் சொல்ல முடியாமல் அதுக்கான கரெக்டான வந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிடாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை சரி செய்யலாம் தான் நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க திருமணத்திற்கு பிறகு குழந்தையின்மை பிரச்சனை கூட வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் ஆரம்பத்திலே வந்து கரெக்டான வந்து நீங்கள் மருந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது எதுக்கு வருது அப்படின்னா தவறான உணவு முறை, தவறான வாழ்க்கை முறை மற்றும் மன அழுத்தத்தால் நரம்பு மண்டலம் வந்து பாதிக்கப்படுதுங்க. நம்ம உடம்புல நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னாலே ஒட்டுமொத்த உடலுமே வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டுரும். ஸோ உங்களுக்கு வந்து நரம்பு மண்டலம் கரெக்டாக இருந்தால் தான் உடம்புமே வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நரம்பு மண்டலத்தை ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடம்புல ஃபுல்லாகவே வந்து பிரச்சனை ஆயிடும். அந்த நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மருத்துவம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த முள்ளங்கி விதையை எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டையுமே சம அளவில் எடுத்துக்கணும். முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் வந்து சம அளவு எடுத்துக்கணும். சம அளவுனா இது 100 கிராம் எடுத்தீங்க அப்படின்னா முள்ளங்கி விதையும் 100 கிராம் எடுத்துக்கிடணுங்க. ரெண்டையுமே வந்து சம அளவு எடுத்துக்கணும். ரெண்டு விதையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு 3லேருந்து 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்தா கூட போதுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்தா போதும். ரெண்டு விதையுமே ஆறுனதுக்கு அப்புறமா ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு காற்று போகாத டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இப்போ எப்போ சாப்பிடணும் அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வந்து நல்லா கொதிக்க வச்ச பாலாக எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வெங்காய விதையும் முள்ளங்கி விதையும் லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை வந்து ஒரு டம்ளர் காய்ச்சின பாலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து அதை நீங்கள் வந்து குடிக்கணுங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையிலையும் நைட்லேயும் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே குடிக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து அவங்களுக்கு ஒத்துக்கிடாது, பால் பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க தேனில் கலந்து நீங்கள் பேஸ்ட்டு மாதிரி கூட வந்து சாப்பிடலாங்க. இதை குடித்த ஒரு வாரத்திலே வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. உடல் சோர்வு, பலகீனம், மந்தம் இதெல்லாம் வெறும் 2 நாளில் வந்து உங்களுக்கு குணமாயிருங்க.
உடல் எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாகவே இருக்கும். நீங்கள் இதை வந்து எடுத்துக்கிடும் போது நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல், விந்து குறைபாடு, விந்து அடர்த்தி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி அனைத்து ஆண்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நாள்லேயே நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரியுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ நாள்னாலும் எடுத்துக்கலாம். இது வந்து இயற்கையான ரெமடி. அதனால் இதனால் எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராது. இது வந்து உணவு மாதிரி தான். நம்ம ரெகுலராக உணவு எடுக்கோம் இல்லையா, சாப்பாடு எடுக்கோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ நாள்னாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து இதை எடுத்துக்கிறதுனால எந்த பக்க விளைவுகளுமே வந்து வராதுங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 2 மாதம் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 முறை மட்டுமே எடுத்துக்கோங்க. இது ஆண்மை குறைபாட்டை போக்குவதோடு மட்டும் இல்லைங்க, கைகள் வலி, கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, பாத எரிச்சல், பாத வலி, இந்த மாதிரி உடலில் வரக்கூடிய எந்த வலிக்குமே வந்து இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் தரும். எல்லா வலியுமே வந்து எல்லா வலிக்கும், உடம்புல வரக்கூடிய எல்லா வலிக்குமே நல்ல நிவாரணம் தரக்கூடியது தான் இந்த முள்ளங்கி விதையும் வெங்காயம் விதையுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருக்குமே வந்து நல்ல பயனுள்ள வீடியோ. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.